ஒரு அரசர் மாறுவேடம் போட்டு இரவு நேரத்துல ஊருக்குள்ள வராரு. அந்த ஊர் மக்கள் ஒவ்வொருத்தருமே சுயநலத்தோட இருக்கிறத பாக்குறாரு. மன வருத்தத்தோட, அட, நம் நாட்டு மக்கள் இவ்வளவு சுயநலத்தோடு இருக்கிறார்களே, நம் வீரர்கள் இந்த மக்களை பற்றி கூறியது உண்மைதான் போல இருக்கிறது அப்படின்னு தனக்குள்ள யோசிச்சபடியே அரண்மனை திரும்புறாரு. அரசர் இந்த நாட்டு மக்களை பத்தி வருத்தத்தோட தன் மனைவி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அரசே, கவலை கொள்ளாதீர்கள். நம் நாட்டு மக்கள் அனைவரும் சுயநலத்தோடு இருக்கிறார்கள் என்று கூறுவது தவறு. நாம் முழுமையாக தெரியாமல் எதை பற்றியும் பேச முடியாதல்லவா? வேண்டுமென்றால் ஒன்று செய்வோம். நம் நாட்டு மக்களுக்கு ஒரு சோதனை வைத்து பார்ப்போம். அப்போது யார் சுயநலத்தோடு இருக்கிறார்கள், யார் பொதுநலத்தோடு இருக்கிறார்கள் என்பது தெரியும் அல்லவா? ஊருக்குள் செல்லும் நுழைவு வாயில் இருக்கிறதல்லவா? அந்த சாலையின் நடுவில் பெரிய கல் ஒன்றை வைப்போம். அந்த பொது வழியில் இருக்கும் கல்லை யார் அகற்றுகிறார்கள் என்பதையும் பார்ப்போம். அதனை கண்காணிக்க நம் வீரர் ஒருவரை யாருக்கும் தெரியாமல் அங்கே நிறுத்துங்கள் அப்படின்னு ஒரு யோசனைய மகாராணி சொல்ல, அரசரும் வீரர்களை கூப்பிட்டு அந்த சாலைக்கு நடுவுல பெரிய கல்லை வைக்கணும்னு உத்தரவிடுறாரு. அந்த பக்கமா வந்த சிறுவர்கள் அந்த கல்லை கண்டதும் தாவி குதிச்சு விளையாட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே 2 நாட்கள் போகுது. அந்த பக்கமா வந்த கணவன் மனைவி அந்த கல்லை பார்த்ததும், அட, இவ்வளவு பெரிய கல்லை யார் இப்படி நடு ரோட்ல வச்சது, இந்த மக்களுக்கு அறிவே இல்ல அப்படின்னு மத்தவங்களை திட்டியபடி கடந்து போறாங்க. கொஞ்ச நேரத்துல சில பெண்கள் பேசிக்கிட்டே அந்த வழியா வராங்க. பேச்சு சுவாரஸ்யத்துல அந்த கல்லை கூட கவனிக்கல. வந்த வேகத்துக்கு கால்ல அடிபட்டுடுது. அந்த பெண்களும், அடட, இவ்வளவு பெரிய கல்லை இப்படி நடு ரோட்ல வச்சிருக்காங்களே, அறிவில்லாத முட்டாள் மக்கள் அப்படின்னு முணுமுணுத்தபடி போறாங்க. இப்படியே அந்த ஊர்ல இருக்க ஒவ்வொருத்தரும் அந்த இடத்த கடந்து போகும்போதெல்லாம் அந்த கல்லை பார்த்தாலும் அதை நகர்த்தி வைக்கணும்னு யாருக்குமே தோணல. ஒரு வயதான முதியவர் அந்த சாலை வழியா வராரு. கண் பார்வை கொஞ்சம் மங்கலாதான் தெரியுது. ஆனாலும் தன் கையில வச்சிருந்த குச்சை வச்சு சாலையை தட்டிக்கிட்டே வராரு. அப்போ அந்த குச்சி சாலைக்கு நடுவுல இருந்த அந்த கல்லு மேல படுது. உடனே முதியவர் அந்த கல்லை பாக்குறாரு. அட, இவ்வளவு பெரிய கல் இப்படி சாலைக்கு நடுவுல இருக்கே, இதனால பொதுமக்களுக்கு எவ்வளவு இடைஞ்சலா இருக்கும், யாராவது இந்த பக்கமா வந்தா இடிச்சுக்கவும் செய்வாங்க அப்படின்னு சொன்னபடி அந்த கல்லை நகர்த்த முடியாம நகர்த்துறாரு. நீண்ட நேரத்துக்கு பிறகு ஒரு வழியா அந்த கல்லை நகர்த்தி சாலை ஓரமா போடுறாரு. இதை எல்லாத்தையுமே அரண்மனை வீரர் அங்க இருந்தபடி கவனிச்சிட்டு இருக்காரு. உடனடியா இந்த செய்தியை அரசர் கிட்ட சொல்லவும் போறாரு. அதை கேட்ட அரசர் மனம் மகிழ்ந்து போய் அந்த முதியவரை பாக்கிறதுக்காக அவர் இருக்கும் இடத்துக்கே கிளம்பி வராரு. அரசர் ஊருக்குள்ள வர செய்தி அந்த நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கப்படுது. அரசரை பார்க்க மக்கள் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அரசரை வரவேற்கும் விதமா அந்த நாட்டு மக்கள் தடபுடலான ஏற்பாடுகளையும் செய்யறாங்க. ஆனா அந்த ஆடம்பரங்களை பொருட்படுத்தாத அரசர் நேரா அந்த முதியவர் வீட்டுக்கு முன்னால வந்து நிக்கிறாரு. அரசரை பார்த்ததும் அந்த முதியவருக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். மன்னா, நீங்க ஏன் வீட்டுக்கா? இத நினைச்சு பார்க்கும் போதே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு தடபுடலான வரவேற்பை கொடுத்திருக்கணும். ஆனா இந்த பாவி கிட்ட அதுக்கெல்லாம் வசதி இல்ல. நானோ ஒரு ஒண்டி கட்ட, உங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னு இந்த கஞ்சி தவிர வேற எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்லி கண்ணீர் விடுறாரு. அதை கேட்ட அரசர் முதியவரை பார்த்து, ஐயா, இது வரைக்கும் நான் அதெல்லாம் சாப்பிட்டதே இல்ல, எனக்காக தரீங்களா அப்படின்னு கேட்டதும் இந்த முதியவருக்கு ஒரே ஆச்சரியம். மன்னா, நீங்க போய் இந்த கஞ்ச குடிக்கிறதா? சத்த பொறுங்க, என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்கு, அதை வச்சு உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன் அப்படின்னு அந்த முதியவர் சொன்னதை கேட்டதும் அரசர் முதியவரை பார்த்து, ஐயா எனக்கு அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், இந்த கஞ்சி மட்டும் எனக்கு கொஞ்சமா கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லி அதை வாங்கி குடிக்கிறாரு. அந்த சுவையில மெய் மறந்த அரசர் அந்த முதியவரை பார்த்து, ஐயா இது என்ன கஞ்சி, இது வரைக்கும் இந்த சுவையை நான் சுவைத்ததே இல்லை, அவ்வளவு அற்புதமா இருக்கு அப்படின்னு மனமாற பாராட்டவும் செய்யறாரு. அதுக்கப்புறம் அந்த முதியவரை பார்த்து, ஐயா உங்களுக்குன்னு யாரும் இல்ல, எனக்கு தந்தையாவும் சிறந்த ஆலோசகரா இருக்கவும் இப்பவே என் கூட புறப்பட்டு அரண்மனைக்கு வாங்க அப்படின்னு சொன்னதும் இந்த முதியவருக்கு ஒண்ணுமே புரியல. அரசே என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு ஒருவித நடுக்கத்தோட கேட்க, அந்த கல்லை சாலையில வச்ச கதையையும் பொதுமக்கள் அந்த கல்லை கடந்து சென்ற கதையையும் இந்த முதியவர் செஞ்ச செயலையும் பத்தி சொல்றாரு. ஐயா, இந்த ஊர் மக்கள் சுயநலவாதிகளாக இருக்கிறார்கள். நான் என் நாட்டு மக்களுக்கு எந்தவித குறையையும் வைத்ததில்லை. ஆயினும் அவர்கள் இப்படி இருக்க என்ன காரணம் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நீங்களோ அப்படி இல்லை. இந்த வயதிலும் யாரை பற்றியும் குறை சொல்லாத மனம், பொதுநலமான சிந்தனைகளோடு இருக்கிறீர்கள். அதனால்தான் உங்களை என் அரண்மனைக்கே கூட்டிச் செல்லலாம் என்று விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி ராஜபோக வரவேற்புகளோட அந்த முதியவரை அரண்மனைக்கு கூட்டிட்டு போறாரு. அப்பதான் அந்த ஊர் மக்கள் தாங்கள் செஞ்ச தவறுகளை எண்ணி பாக்குறாங்க. நம்ம வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்கள்ல நாமளும் சுயநலத்தோட தான் இருந்திருக்கோம். இந்த காலத்துல சுயநலத்தோட இருக்கிறது தான் சரின்னு வாதாடுவோம். அது ஒரு வகையில சரியானதா இருந்தாலும் எல்லா நேரங்கள்லயும் நாம சுயநலத்தோடவே இருந்தா நம்மளை சுத்தி நல்ல மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. நாம பொதுநலத்தோட இருக்க ஆரம்பிச்சாதான் அதை பார்த்து நம்மளை சுத்தி இருக்கவங்களும் பொதுநலத்தோட சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. ஆப்ரஹாம் லிங்கனை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அமெரிக்க ஜனாதிபதியா இருந்தவர். நாடாளுமன்றத்துல நடக்க இருந்த கூட்டத்துல கலந்துக்கிறதுக்காக விலை உயர்ந்த ஆடைகளை அணிஞ்சிட்டு போறாரு. போற வழியில ஒரு பன்னி சேத்துக்குள்ள சிக்கி இருக்கிறத பாக்குறாரு. தன்னோட அதிகாரத்தை பத்தி யோசிக்காம, தன்னோட செல்வாக்க பத்தியும் யோசிக்காம அந்த பன்னிக்குட்டியை காப்பாத்துறதுக்காக அந்த சகதியில இறங்குறாரு. அவர் அணிஞ்சிருந்த விலை உயர்ந்த ஆடை பாழாகிடுச்சு. அதை பத்திலாம் கவலைப்படாத லிங்கன் அந்த பன்னிக்குட்டியை காப்பாத்தி கரைக்கும் கொண்டுட்டு வராரு. அந்த சேரும் சகதியோடவுமே நாடாளுமன்ற கூட்டத்துக்கு வராரு. அவரை பார்த்த எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. லிங்கன் ஆடை மாத்த போன அந்த சமயத்துல லிங்கன் வந்த வாகனத்தை ஓட்டிட்டு வந்த டிரைவர் கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த டிரைவரும் அங்க நடந்த விஷயத்த சொல்றாரு. இதை கேட்ட மக்கள் எல்லாரும் லிங்கனை பாராட்ட செய்யறாங்க. ஆனா அந்த பாராட்டுகளை பொருட்படுத்தாத அவர், நீங்க எல்லாரும் எதுக்கு என்ன பாராட்டுறீங்கன்னு தெரியல, அந்த உயிரை காப்பாத்துனது ஒரு சுயநலமான விஷயம்தான். அது சேத்துக்குள்ள சிக்கி இருந்ததை பார்த்ததும் என் மனசுல ஏதோ முள்ளு குத்துன மாதிரி இருந்தது. அந்த நெருடலை போக்குறதுக்காக தான் அந்த உயிரைய காப்பாத்தின. அப்படி அந்த உயிரை காப்பாத்தின அடுத்த நொடியே என்னோட மனசும் லேசாயிடுச்சு அப்படின்னு அவர் சொன்ன பதில கேட்டதும் அந்த கூட்டத்துல இருந்த எல்லாரும் மலைச்சு போறாங்க. இதுதான் பெரியவங்க தன்னடக்கம்னு சொல்லுவாங்க. சிலர் மத்தவங்களுக்கு செஞ்ச சிறிய உதவியை கூட ஆடம்பரமா பெருசா பலர்கிட்டையும் தம்பட்டம் அடிப்பாங்க.
நம்ம ஆப்ரஹாம் லிங்கன் மாதிரியான ஆட்கள் பொது நலத்தோடு ஒரு செயலையே செஞ்சாலும் அதை தன்னடக்கத்தோடு கையாளுற முறை தான் அவரோட வளர்ச்சிக்கே முக்கியமான காரணமா இருக்கு. இந்த சுயநலமும் பேராசையும் இருந்தா ஒருத்தரோட வாழ்க்கையில எப்போதுமே முன்னுக்கு வரவே முடியாது. அதை மையப்படுத்தி இன்னொரு கதை பார்க்கலாமா? தலைகணம் பிடிச்ச ஒரு மன்னர் இருந்தாரு. தன்கிட்ட இருக்க செல்வங்களை நினைச்சு கொஞ்சம் கர்வத்தோடவே இருந்தாரு. அதனால சபையில இருக்க யாரையுமே மதிக்க மாட்டாரு. இந்த அரசரை பத்தி கேள்விப்பட்ட ஒரு துறவி அரசருக்கு நல்ல பாடம் கற்பிக்கணும்னு நினைச்சாரு. அவர் அரசரை சந்திச்சு, அரசே, நீங்கள் பெரிய செல்வந்தர் என்று ஊருக்குள் சொல்கிறார்கள், உங்களால் நான் கேட்பதை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அதை கேட்ட அரசர் கர்வத்தோடு, துறவியே, அல்ல அல்ல குறையாத செல்வங்களை வைத்திருக்கிறேன், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேளுங்கள், நான் தருகிறேன் அப்படின்னு சொன்னதும் துறவி தன் கையில இருந்த பிச்சை பாத்திரத்தை நீட்டி, இந்த பாத்திரம் நிறைய ஏதாவது போடுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை கேட்ட அரசர் சிரிச்சபடியே, அட இவ்வளவுதானா? நீங்கள் சற்றும் எதிர்பாராத விதத்தில் இந்த பாத்திரம் நிறைய விலை மதிப்பற்ற ஆபரணங்களை தருகிறேன் அப்படின்னு சொன்ன அரசர் தன்கிட்ட இருந்த விலை மதிப்பற்ற ஆபரணங்களை போடுறாரு. ஆனா அந்த பாத்திரத்துல எவ்வளவுதான் போட்டாலும் அந்த பாத்திரம் கொஞ்சம் கூட நிரம்பவே இல்லை. அரசரும் தங்க நாணயங்கள், முத்துக்கள், வைரங்கள்னு கஜானால இருந்த எல்லாத்தையும் கொண்டு வந்து போட ஆரம்பிக்கிறாரு. எவ்வளவு போட்டும் அந்த பாத்திரம் கொஞ்சம் கூட நிறையவே இல்லை. இந்த அதிசயத்தை பார்த்த அரசர் மண்டியிட்டபடி துறவி கால்களை பிடிக்கிறாரு. துறவியே, இது என்ன அதிசயம்? இந்த பாத்திரத்தில் என் ஒட்டுமொத்த சொத்துக்களையும் போட்டு விட்டேன், ஆனாலும் இந்த பாத்திரம் நிறையவில்லையே அப்படின்னு கேட்டதும் துறவி அரசரை பார்த்து, அரசே, இது சாதாரண பாத்திரம் அல்ல, பேராசை பிடித்த ஒரு மனிதனின் மண்டை ஓடு. இறந்த பின்பும் அவனது பேராசை அவனை விட்டு போகவில்லை, அதனால்தான் நீங்கள் எவ்வளவு போட்டும் இந்த பாத்திரம் நிறையவில்லை அப்படின்னு அந்த துறவி சொன்னதும் தான் அரசர் பேராசை குணத்தால ஏற்படும் விளைவுகளை தெரிஞ்சுக்கிறாரு. அப்பதான் துறவி அரசரை பார்த்து, அரசே, இதில் ஒரு கைப்பிடி நெல்லை மட்டும் போடுங்கள், ஆனால் முழு மனதோடு எந்தவித பேராசைகளும் இல்லாமல் எந்தவித தலைகணமும் இல்லாமல் பொது நலத்தோடு தானமிடுங்கள் அப்படின்னு துறவி சொன்ன மாதிரியே அரசரும் ஒரு கைப்பிடி நெல் எடுத்துட்டு வந்து தான் செஞ்ச தவறுகளை எண்ணி மனம் வருந்தியபடி எந்தவித பேராசையும் இல்லாம எந்தவித கர்வமும் இல்லாம பொது நலத்தோடு தர்மம் செய்யறாரு. என்ன ஆச்சரியம்! இப்போ அந்த பாத்திரம் நிரம்பி வழிய ஆரம்பிச்சது. அதை பார்த்த பிறகுதான் அரசர் இந்த மானிட வாழ்க்கைக்கான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறாரு. இந்த பேராசை குணமும் தலைகணமும் ஒருத்தரோட வாழ்க்கையவே அழிச்சிடும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இந்த கதை. கண்டிப்பா இந்த மூன்று கதைகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.